ராமநாதபுரத்தில் திமுக தலைமையிலான மதசார்பற்ற கூட்டணி கட்சி சார்பில் இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள எஸ்.ஐ.ஆர் என்னும் வாக்காளர் தீவிர திருத்தம் பட்டியலில் நடக்கும் முறைகேட்டை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாவட்ட செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ தலைமை வகித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் கே. நவாஸ்கனி, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் முருகேசன், கரு மாணிக்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் முன்னாள் அமைச்சர்கள் சத்தியமூர்த்தி, அன்வர் ராஜா, சுந்தர்ராஜன், முன்னாள் எம்பி MSK Bhavani Rajendran, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் முருகவேல், திமுக இளைஞரணி மாநில துணை செயலாளர் இன்பா AN Raghu, மாநில நிர்வாகிகள் குணசேகரன், ராமர், நல்லசேதுபதி, திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மண்டல அமைப்பாளர் விஜய கதிரவன், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் ராஜாராம் பாண்டியன், ஜோதி பாலன், மதிமுக மாவட்ட செயலாளர் சுரேஷ், மாநில நிர்வாகி பேட்ரிக், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் NS Perumal, மீனவ சங்க அகில இந்திய துணைத் தலைவர் CR Senthilvel, மாவட்ட பொதுச் செயலாளர் NK Rajan, Marxist மாவட்ட செயலாளர் குருவேல், செயற்குழு உறுப்பினர்கள் மயில் வாகனன், கலையரசன், காசிதுரை, விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் அற்புதகுமார், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாநில துணைத் தலைவர் நிர்வாகி சலீம் உல்லாங்கான், SDPI கட்சி மாவட்ட செயலாளர் ரியாஸ்கான், தொழிலாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் BD ராஜா, திமுக ஒன்றிய செயலாளர்கள் KJ Praveen, Prabhakaran, Vasudevan, Nilofarkhan, Ramanathapuram நகர்மன்ற தலைவர் RK Karmegam, Kilakarai துணைத் தலைவர் ஹமீத் சுல்தான் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் என 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.